அரச சொத்துக்களை ஒரு அரச வேட்பாளர், அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் அதை பயன்படுத்துவார் என்று சொன்னால் அதுவும் ஒரு ஊழலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஒரு 10 பேர் அந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்கள் என்று சொன்னால் ஒருவர் இருவருக்குத்தான் அந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும் பட்சத்தில் வந்து மற்றாக்கள் அவர்களுக்குரிய சமநிலை பாதிக்கப்படுகிறது, அவர்களுக்குரிய வசதிகள் குறைக்கப்படுகின்றன. ஆகவேதான் எல்லாருக்கும் சமம் அளிக்கப்படும் விதமாக நாங்கள் இந்த அரச சொத்துக்கள் தேவையில்லாமல் பயன்படுத்தப்படுவதை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த செயற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். எத்தனையோ சிடிபி பஸ்ஸஸ், அடுத்தடுத்த அரசாங்க வாகனங்கள் வந்து அரச வேட்பாளர்களால், அரச வேட்பாளர்கள் என்று சொல்றதை விட ஜனாதிபதி வேட்பாளர்களால் பயன்படுத்த கொண்டிருக்கின்றது. அது சில வேளைகளில் பணம் செலுத்தியும் பயன்படுத்தப்படலாம், பணம் செலுத்தாமலும் பயன்படுத்தப்படலாம். அதை நாங்கள் கண்காணித்து அதை பார்க்கிறது தான் எங்களுடைய வேலையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு விடயம் என்று சொன்னால் நிகழ்ச்சி திட்டங்கள். இப்போ இப்படியான காலங்களில் தான் புது புது நிகழ்ச்சி திட்டங்கள் வரும். ஏற்கனவே இருக்கிற அரச பணங்களை வந்து இந்த நிகழ்ச்சி திட்டங்களை செய்வதற்காக அதையும் அவங்கள் தேர்தல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தலாம். ஆகவே இந்த மூன்று கேட்டகரியையும் வைத்துக்கொண்டு நீங்கள் இப்படியான செயற்திட்டங்கள் உங்கள் நகரங்களிலே உங்கள் கிராமங்களிலே இடம்பெற்றால் அதை தெரியப்படுத்துவதன் ஊடாக இந்த நாட்டை ஒரு ஊழலற்ற நாடாக உருவாக்கலாம். அதே நேரம் ஒரு சிறந்த நியாயமான நேர்மையான ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கும் நீங்கள் பங்களிப்பு செய்யலாம்.